வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இன்று முதல் பதினான்காம் தேதி வரை திருச்சி என்ஐடியில் பதினான்காவது கட்டமைப்பு பொறியியல் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேரளாவில் இன்று பெரியார் நினைவகத்தை திறந்து வைக்க உள்ளார். தமிழகத்தில் இன்று அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாகூர் சந்தனக்கூடு ஊர்வலத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையின் காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட ஆராய்ச்சியில் நீல நிற கண்ணாடி மணி சுடுமண்ணால் ஆன பதக்கம் கண்டறியப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு விழுப்புரத்திலிருந்து இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அருகே வணிக வளாகம் கட்ட முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரம்பூர் வில்லிவாக்கம் இடையே சென்னையில் நான்காவது முனையம் அமைக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மகா தீபத்தை ஒட்டி மலை மீது ஏற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். பனிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஐநூறு தாழ்த்தள மின்சார பேருந்துகள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தமிழ்நாட்டில் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூலகங்களுக்கு வைஃபை வசதி செய்து தரப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் கைவினை திட்டத்திற்கு இன்று முதல் மேற்கண்ட இந்த இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்காக சட்ட மசோதாவை நடப்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே அறிமுகம் செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி உதவித்தொகை திட்டத்தில் வருடாந்திர குடும்ப வருமானத்தின் உச்சவரம்பினை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சமாக உடனடியாக உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சியின் சார்பில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியில் புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். உணவு நிறுவன பணியாளர்களின் பணி நிபந்தனையின் திருத்தம் உட்பட பேரவையில் ஒரே நாளில் பத்து திருத்த மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடியாக அதிகரித்துள்ளது என்றும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை ஒப்பிடும்பொழுது தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் கடன் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி ஒன்பது துணை மின் நிலையங்கள் அமைக்க நிலத்தேர்வு நடைபெற்று வருவதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஜிடிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று சிஏஜி தெரிவித்துள்ளது. இரட்டை இலை தொடர்பாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி எழுத்துப்பூர்வ விளக்கம் அளிக்க இபிஎஸ் அவர்கள் மற்றும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருவண்ணாமலை மகா தீப திருவிழாவை ஒட்டி வருகின்ற பதிமூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இந்த நிதி ஆண்டிற்கு மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு கோடிக்கான முதல் துணை பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் இந்த ஆண்டு திட்டமிட்டபடி தீபம் ஏற்றப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். மதுரை விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் விமானங்கள் மீது லேசர் லைட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட இருக்கும் நிலையில் இருபத்தி ஐந்து தற்காலிக பேருந்து நிலையம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் ஓஎம்சிஏ மைதானத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.